ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு. சாய்பாபாவின் திவ்ய சரிதம். பூஜ்யஶ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. ஷீரடி ஸ்தலத்தை எவன் மிதிக்கிறானோ அவனுடைய துன்பங்கள் ஒரு முடிவை அடைந்து சௌகரியத்தை அடைகிறான். துவாரகாமாயியை அடைந்த மாத்திரத்தில் பெரும் துன்பத்திற்கு உள்ளானவர்களும் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள். இவ்வுலகை விட்ட பிறகும் நான் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். பாகம் ஒன்று, அத்தியாயம் ஒன்று. சாய்பாபா யார்? அறிமுகம். நூலின் நோக்கம். சென்ற பத்து இருபது ஆண்டுகளில் ஸ்ரீ சாயி பாபாவிடம் விசுவாசம் பெருமளவுக்கு காட்டுத்தீ போல் பரவி பொதுமக்களின் மனதுகளில் ஆழ்ந்து பதிந்து விட்டது. இது பலருடைய ஆர்வத்தை தூண்டி மேற்கண்ட கேள்வி எழ காரணமாயிற்று. ஆகவே முழுமையானதும் தெளிவானதுமான ஒரு வரலாறு எழுதுவது அவசியமாகிறது. ஏராளமானவர்களின் விசுவாசம் குடிகொண்டுவிட்ட ஒரு புருஷரை பற்றி ஏதும் அறியாதோர் அவரை பற்றி ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை பற்றி தவறான அபிப்பிராயங்கள் கொண்டவர்கள் அல்லது தப்பான அல்லது சரியில்லாத கருத்துக்களை கொண்டவர்கள் அத்தகைய தவறான அபிப்பிராயங்களையும் கருத்துக்களையும் அகற்றிவிட்டு அவரை பற்றி சிறந்ததும் மிக சரியானதுமான உண்மைகளை தெரிந்து கொள்ள வழி செய்ய வேண்டும். சாய்பாபாவை பற்றி மிக குறைவான அல்லது மேலெழுந்த வாரியான அபிப்பிராயம் கொண்டவர்களையும் அதை போலவே அவரை பற்றி ஆழ்ந்த பரந்த ஆதாரபூர்வமான விஷயங்களை தெரிந்து கொள்ள செய்ய வேண்டும். அவ்வகையில் அவர்கள் பாபாவுடன் கொண்ட தொடர்பை விரிவாக அல்லது அதிகமாக்கிக் கொள்ள ஏதுவாகும். எந்த விஷயத்தை பற்றியும் சரியாக தெரிந்து கொள்வது நல்லது. ஆயினும் மகான்களின் வாழ்க்கை வரலாற்று விஷயங்களை பற்றிய சரியான ஞானம் அவற்றை தெரிந்து கொண்டவருக்கு மட்டுமல்லாது சமுதாயம் முழுமைக்குமே நலன் அளிக்கும். ஏனெனில் காலப்போக்கில் அது சமுதாய ஒற்றுமையும் நன்னெறி ஆன்மீக சமுதாய சம்பந்தமான விஷயங்களை படிப்பதையும் சாதனையையும் வளரச் செய்யும். மகான்களின் வாழ்க்கை சரிதங்கள் படிப்பவரின் அறிவுக்கு விருந்தாயிருப்பது மட்டுமல்லாது அவருடைய உள்ளத்துக்கும் ஊட்டமும் பலமும் அளிக்கின்றன. மனிதகுலத்தின் லௌகீக ஆன்மீக நலன்கள் பொதுவாக வளம் பெறவும் வழி வகுக்கின்றன.
அத்தகைய வரலாறுகளை படிப்பது அடிப்படை அறியாமையையும் உண்மையில்லா எண்ணங்களையும் அகற்றிவிடும். அகந்தை, கர்வம், வெறுப்பு, இம்சை செய்வது போன்ற ராஜச தாமச குணங்களை கட்டுப்படுத்தவோ ஒடுக்கவோ செய்து வினயம், சிரத்தை, எல்லோரிடமும் அன்பு, மகான்களுக்கு சேவை, குருபக்தி, ஞானம் போன்ற உயரிய பண்புகளை வளர்க்கும். நாளடைவில் இவை இறை அனுபவம் என்ற இலக்கை நோக்கி வழிநடத்தும். இவற்றை தவிர ஸ்ரீ சாய்பாபாவை போற்றி அவரை பற்றி அறிந்து கொண்டு அவருடன் மெய்யான நிலை பெற தொடர்பு கொள்வதால் தனி மனிதர்கள் அடைந்துவிட்ட லௌகீக பலன்களும் பொது மக்களின் முன் இத்தகைய வரலாற்று நூலை அளிக்கும் முயற்சி நியாயமானது என்ற கூறும் அளவுக்கு மகத்தானவையே. மேலும் எண்ணிக்கையில் குறைவாக இருப்பினும் வாசகர்களிடையே இப்போதும் ஒரு முக்கியமான பகுதியினர் உளர். அவர்கள் உணவும் நீரும் அல்லது தேக ஆரோக்கியம், செல்வம், லௌகீக சுகபோகம் ஆகியவற்றை விட மேலான ஒன்றை நாடுபவர்கள். அவர்களுடைய ஆன்மீக வேட்கையையும் ஓரளவுக்கு தணிக்க வேண்டும். சமீப காலத்தில் புவியில் தோன்றிய நாம் அறிந்த ஆன்மீக மகா புருஷர்களிடையே ஒரு தனி சிறப்பு வாய்ந்த அதிசயத்தக்க ஒருவரை பற்றிய விவரங்கள் சில அடங்கிய ஒரு நூலால் அதை நிறைவேற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.